உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே.
எப்படி இருக்கு? எக்கா சூப்பரா இருக்கு தெரியுமா? அதுவும் இந்த சீரியல் செட்டு பல்ப்பு தான்க்கா சூப்பரா இருக்கு. ஏட்டி என் மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அவர் மேல உள்ள பாசம், அக்கறை, நேசம் எல்லாத்தையும் நான் இந்த ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல டெக்கரேஷன் மூலயமா காட்டியிருக்கேன். நீங்க வேற லெவல் மாமியார் இருக்கா, உங்களை மாதிரி மாமியார் கிடைக்கலாம் ஒரு மருமவன் கொடுத்து வச்சிருக்கணும் பார்த்துக்குங்க. ஏடி அப்படியா சொல்லுற? ஆமாங்க்கா, பின்ன சும்மாவா? இந்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் நைட் ரூமை யாராவது இது வரைக்கும் மருமகனுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்களா? நீங்க ரெடி பண்ணி கொடுத்துருக்கீங்க. நம்ம ஊர்ல உங்களை பத்தின பெருமையை நானே நாலு பேர்கிட்ட போய் சொல்றேன்க்கா. ஏடி சொல்லு சொல்லு, நல்லா சொல்லுன்னு. எக்கா எனக்கு ஒன்றும் புரியல. பொண்ணுக்கிட்ட பால் கொடுத்து விடுவாங்க, அப்புறம் பழம் அப்படியே தானேக்கா வைப்பாங்க. எனக்கெல்லாம் அப்படிதான் வச்சாங்க. ஆசைக்கு ஒன்று உரிச்சு திங்கணும்னு போது கூட டென்ஷன் ஆகி போய் நானும் என் புருஷனும் உரிச்சு தின்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. இது என்னக்கா நம்ம ஸ்லைஸ்லாம் போட்டு வைக்க சொல்லியிருக்கீங்க? என்னது சைஸா? நோ நோ நோ, சைஸ் கிடையாதுக்கா, ஸ்லைஸ். உங்களுக்கு தெரியாது அது. நம்ம ஏன் இதெல்லாம் வெட்டி வச்சிருக்கோம்னு நான் கேட்குறேன். ஓ இங்கிலீஷ் பீஸா? ஆமாங்க்கா இங்கிலீஷ் பீஸே தான். எதுக்கு நம்ம எல்லாத்தையும் உரிச்சு வச்சிருக்கோம், கட் பண்ணி வச்சிருக்கோம்? ஏட்டி மாப்பிள்ளைக்கு உரிச்சு சாப்பிட்டா கை வலிக்கும் இல்லடி, அதான் உரிச்சு வச்சிருக்கேன். உரிச்சு வைக்கலன்றதுனால சோம்பேறி பட்டு சாப்பிட மட்டும் என்னடி பண்றது? அதனாலதான் அவரு சாப்பிடணுன்றதுக்காக ஒரு பாசத்துல உரிச்சே வச்சுட்டேன்டி. இதுக்கு தாங்க சொல்றேன், உங்களை மாதிரி மாமியார் யாருக்கும் கிடைக்காதுன்னு. இந்த மாதிரி யாராவது ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல பழம் வச்சு பார்த்துருப்பாங்களா? எடி எடி ரொம்ப புகழாதடி என்ன. எக்க அது என் கடமை, புகழறதுல மட்டும் என்னால் குறையே வைக்க முடியாது பார்த்துக்குங்க. என் மனசுக்கு தகுந்த மாதிரி நல்லா தாராளமாகவே புகழ்ந்துருவேன். சரி கழுத புகழ்ந்துட்டு போ, நானும் கேட்குறேன், ஜாலியாக தான் இருக்கு. ஏக்கா அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க ஏன் இப்ப கட்டில் மேலே ஏறி நிக்கிறீங்க? இது அதுலதான் விஷயமே இருக்கு பாத்துக்க. நானும் பார்த்துருக்கேன், எல்லா சினிமா படத்துலயும் கட்டில் உடஞ்சிருச்சுன்னானுங்க, காலு முறிஞ்சிருச்சுன்றானுங்க, ஏதோ சொல்றானுங்க பாத்துக்க. அதனால நான் இன்னைக்கு அதுல ஒரு செக்கப் போட்டுருன்னு இருக்கேன். செக்கப்பா? அடா ஆமாண்டி, நான் நல்லா குண்டு கணக்கா இருக்கேன் பத்தியா. நான் குதிச்சு பார்த்தாலே இந்த கட்டில ஸ்ட்ராங்கா இல்ல ஸ்ட்ராங் இல்லையான்றது இப்ப தெரிஞ்சுக்கிடும். அதான் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ரெண்டு குதி குதிச்சு பார்க்கலான்னு இருக்கேன். ஏக்கா ஏக்கா நல்ல ஐடியா, நானும் வரவா? எடி வேணாண்டி, நான் முதல்ல குதிக்கிறேன், கட்டில நிலைமை என்னன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் நீ வந்து குதிக்கலாம். ஏக்கா ஏதாவது பாட்டு பாடுறேன்னு அப்படி நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி குதிங்க, நல்லா சூப்பரா இருக்கும் காம்பினேஷனு. என்ன ரேஷனும் சரி நான் குதிக்கிறேன். சிவராத்திரி தூக்கமேது, முதல் ராத்திரி தொடங்கும் போது எக்க நல்லா சூப்பரா குதிக்கிறீங்க பாத்துக்குங்க. ஏடி கட்டில் நல்லா ஸ்ட்ராங்கா தாண்டி இருக்கு. பழைய காலத்து கட்டிலா இருந்தாலும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு பாத்துக்க. எக்கா எக்கா போதுங்க, இறங்குங்க. எப்பாடி நல்லா குதிச்சு பார்த்துட்டேன்டி, கட்டில் ஒன்றும் ஆகல. அப்ப விசேஷம் நல்லபடியா நடக்கும் பாத்துக்க. சூப்பர் டெஸ்டிங்க்கா. இந்த மாதிரி டெஸ்டிங்கை போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடியே டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கட்டில மாற்றிடலாம் பார்த்துக்குங்க. நாடு ராத்திரியில் கட்டில் உடஞ்சி பிள்ளைவோ அதுக்காக கஷ்டப்படுறதுக்கு நம்மளே டெஸ்ட் பண்ணுறது சூப்பர் ஐடியா இல்லைக்கா? ஆமாண்டி, எல்லாரும் இந்த மாதிரி ஒரு டெஸ்டிங்கை பண்ணணும், அப்பதான் நல்லது. ஏக்கா நம்ம வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, டெக்கரேஷனே முடிச்சிட்டோம், இன்னும் ஏக்கா பொண்ணையும் மாப்பிள்ளையும் காணோம். ஏட்டி இந்த கேடு கட்டைங்கெல்லாம் வந்ததுங்கல்ல, அதுங்களாம் ஆசீர்வாதம் பண்ணுறேன்னு பிள்ளைகளை வச்சு செஞ்சுருக்கோங்கடி, அதனால தான் லேட்டு. இப்போ வந்துருங்க. ஓ my God, old மூவிஸில் பார்க்குற மாதிரி இருக்குக்கா. ஒரு ரொமான்டிக் சாங்கோ ஒரு ரொமான்டிக் மூவியோ பிஃபோராக காமிச்சா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட்டுட்டு பட்டையை போடுறேன், இதை போடுறேன், அதை போடுறேன்னு சே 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 இன்னும் நம்ம ஊர் திருந்தவே மாட்டுதுக்கா. ஏட்டி அடிக்கடி இங்கிலீஷ் பேசுகிற, இந்த மாதிரி பேச எனக்கு கற்றுக் கொடுப்பியா? ஷூர் ஷூர், டெஃபினெட்லி நான் உங்களுக்கு கண்டிப்பாக கற்றுத்தரேன். ஓகேடி. எக்கா எக்கா உங்கள் மாப்பிள்ளை வர்ற மாதிரி இருக்கு, வாங்க நம்ம தட்டு எடுத்து வச்சுக்கிட்டு வரவேற்பு கொடுப்போம்.
அத்தை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு வரவேற்பாங்க, காது குத்திக்கு வரவேற்பாங்க, ஏன் கெட்ட காரியத்துக்கு கூட வரவேற்பு கொடுப்பாங்க மாப்பிள்ளை. ஆனா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வரவேற்பு கொடுத்து யாரையாவது பார்த்துருக்கீங்களா?
ம், வரவேற்பு கொடுக்குறீங்களா?
ஆமா மாப்பிள்ளை, உள்ள வர்ற உங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டா இருக்கணும், எனர்ஜெட்டிக்கா இருக்கணும்னு நான் வரவேற்பு கொடுக்கறதுக்காக நின்றுகிட்டு இருக்கேன் மாப்பிள்ளை. எப்படி இருக்கு எங்க வரவேற்பு? சும்மா சூப்பரா இருக்கா?
I very happy. Start music.
வரவேற்பு கொடுக்குறீங்களா? ஐயோ, அதான் சந்தன கிண்ணத்துக்கும் பன்னீர் கிண்ணத்துக்கும் பதிலாக பாலும் பழமும் வச்சுட்டு நிற்கிறீங்களா?
ஆமா மாப்பிள்ளை, சூப்பரா கண்டுபிடிச்சிங்களா? Welcome to first night room மாப்பிள்ளை. நானும் சொல்லிக்கிறேன் நானும் சொல்லிக்கிறேன். உங்களை இனிதே வரவேற்கிறது உங்களின் சாந்தி முகூர்த்த அறை.
அட கொடுமையோ, ஒரு வாட்டி முதல் ராத்திரி வேணான்னு சொன்னது என் தப்புனா இந்த வாட்டி என்ன வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. என்னத்த welcome to Sathyam cinema மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்கீங்க?
மாப்பிள்ளை மாப்பிள்ளை நாங்கள் அந்த காமெடி பார்த்துருக்கோம் அந்த படத்தில்.
எல்லா காமெடியும் பார்த்துருக்கீங்கன்னு நல்லாவே தெரியுது. பார்த்துட்டு வந்து தானே என்ன வச்சு செஞ்சுட்டு இருக்கீங்க இப்போ. ஏன் அத்தை, எனக்கு ஒரு டவுட்டு கேட்கலாமா?
கேளுங்க மாப்பிள்ளை, டெக்கரேஷன்ல ஏதாவது டவுட்டா? ஏதாவது குறை வச்சிட்டோமா மாப்பிள்ளை?
குறைலாம் எதுவும் வைக்கல. ஃபர்ஸ்ட் நைட் ரூம்னாலே லைட்டாக இருட்டாக இருக்கிற மாதிரி தானே இருக்கணும். இவ்வளோ சீரியல் பல்பு போட்டிருக்கீங்களே, இதெல்லாம் நான் எப்படி ஆஃப் பண்ணுறது?
இது ஒரு நல்ல கேள்வி மாப்பிள்ள. இப்படிதான் நல்லா டவுட்டு கேளுங்க, நாங்கள் கிளியர் பண்ணிட்டு போகிறோம். அப்புறம் ஒரு ஒரு பல்பை ஆஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு காலைல வரைக்கும் லைட்டே ஆஃப் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க என்ன.
அது சரி, நல்லா பங்கம் பண்றீங்க.
மாப்பிள்ள அப்படிலாம் சொல்லாதீங்க என்ன. இந்த எல்லா லைட்டுக்கும் சேர்த்து ஒரே சுவிட்சு ஒரே ஒயர் தான். இந்த ப்ளூ கலர் டேபிள் போட்டிருக்கேன் பாருங்க, அதுக்கு பின்னாடி ஒரே ஒரு சுவிட்ச் இருக்கு. அதை ஆஃப் பண்ணீங்கன்னா மொத்த ரூம் நல்லா இருட்டாயிடும் மாப்பிள்ள.
ரொம்ப நன்றி அத்தை.
ஆல்வேஸ் welcome மாப்பிள்ள.
அத்தை ரெண்டு பேரும் கிளம்புறீங்களா? எனக்கு தூக்கம் வர்ற மாதிரி இருக்கு.
தூக்கம் வருதா? என்ன மாப்பிள்ள இப்படி சொல்லிவிட்டீங்க? இவ்வளோ ஏற்பாடு பண்றது நீங்க தூங்குறதுக்கா? நீங்க குட்டி மீனாட்சியை சீக்கிரமா ரெடி பண்ணி கொடுப்பீங்க. குட்டி கார்த்தி வேற குஸ்தியா ரெடி ஆயிட்டு இருக்கான் அப்படின்னு பார்த்தா நீங்க என்னடா தூக்கம் வருதுங்கிறீங்க. இந்த கேடு கட்டிங்க வேற இந்த மீனாட்சி அனுப்பாது போல் இருக்கே, நீங்க வேற தூக்கம் வருதுன்ட்டீங்க. உங்களை என்டர்டெயின் பண்றதுக்கும் தூக்கம் வராம இருக்கிறதுக்கும் நாங்க வேணா பாட்டு பாடட்டுமா மாப்பிள்ள? ஐயோ மாப்பிள்ள, ஏற்கனவே ஒரு வாட்டி தடங்கள் ஆயிடுச்சுருந்தா ரெண்டாவது வாட்டி நல்லா சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம் பார்த்துக்குங்க. தூக்கம் வருதுன்னெலாம் சொல்லக்கூடாது மாப்பிள்ள.
அத்தை எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நீங்களா நிக்கிறது. போறீங்களா?
என் மாப்பிள்ள வெக்கப்படுறாருடி. மாப்பிள்ள வெக்கெல்லாம் படாதீங்க, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க என்ன. ஏடி மீனாட்சி வா, இவ்வளோ லேட்டாக வர்றது?
மீனாட்சி நல்ல வேலை வந்துட்டு வந்து என்ன தயவு செஞ்சு காப்பாத்துடி.
ஏம்மா இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஏடி ரூம் டெக்கரேஷன் பண்ணுறேன்டி. இதுங்கெல்லாம் துண்ணூறுட்டு ஆசீர்வாதம் மட்டும் தாண்டி பண்ணும். இந்த டெக்கரேஷன்லாம் யாரடி பண்ணுவா? அம்மா தானடி பண்ணுவேன். வேற யாரும் உனக்கு ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது. எல்லாம் கல்யாணம் ஆகாத வேற கிடக்குறாளுவோ. அவ்வளோல விட்டாடி ரெடி பண்ண சொல்ல முடியும். ஏன் மருமவும் மாசமா இருக்கா, அதனால அவளையும் ஒன்றும் சொல்ல முடியாதுல்லடி. அதான் நானும் என் ஃப்ரெண்டு வந்து சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம். நல்லா இருக்காடி மீனாட்சி. ஏம்மா நல்லா தான் இருக்கு, போதுமா கிளம்பு. ஏக்கா புள்ள வெக்கப்படுது போல் இருக்கு, நம்ம போவோங்க்கா. ஆமா ஆமா, இனிமேல் போயிட வேண்டிதான், நம்மளுக்கு என்ன வேலை, அதனால போயிடுவோம். மாப்பிள்ள ஆல் the best மாப்பிள்ள.
ஆல் the பெஸ்டா? நானா எக்ஸாமா எழுத போறேன்.
ஆமா மாப்பிள்ள, இதுவும் வாழ்க்கைக்கான பரீட்சை தானே.
ஆ அது சரி. சரி அத்தை, நீங்கள் சொன்ன ஆல் the பெஸ்ட்டை நான் ஏற்றுக்கிறேன். ரொம்ப thanks அத்தை. கிளம்புறீங்களா?
எக்கா ரெண்டு கூச்சப்படுதோ, நம்ம போயிடுவோண்ணா. ஆமா ஆமா போடி. பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாய். எடி என்னடி இது சவுண்டு? அதுல அப்படித்தான்க்கா விக்கல் வரும். விக்கல் வருதோ ஏது வருதோ, போடி சீக்கிரம்.
ஏய் என்ன உனக்கு என் நிலைமையை பார்த்தா சிரிப்பா இருக்கா?
பின்ன சிரிக்காம என்ன பண்ணுவாங்க? அவங்க ரெண்டு பேர்த்த இவ்வளோ நேரம் எவ்வளோ காமெடியாக மாட்டிட்டு முழிச்சிருப்பீங்கன்னு தெரியலையே.
நல்லா வச்சு செஞ்சுட்டாங்கண்ணா.
தெரியுது, உங்க மூச்சை பார்த்தாலே தெரியுது.
மீனாட்சி, ஆனால் உலக வரலாற்றுல இந்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் நைட்டு யாரும் அட்டன் பண்ணியிருக்க மாட்டாங்கடி.
ம் அதுவும் நல்லாவே தெரியுது. நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டே வரலாறு பேசட்டும்.
அது சரி, ஏன்டி அங்கேயே நின்றுட்டு இருக்காங்க? வா.
ம் ஆமாம் வந்துட்டேன் தைரியமாக. எல்லாரும் பண்ண காமெடி வரைக்கும் நல்லா தான் இருந்தது. இதுக்கப்புறம் நினச்சி பார்க்க தான் ஒரு மாதிரியாக இருக்குது.
ஏய் வேணாடி, இப்படிலாம் பேசாத.
ம் ஆமாம்
ஒழுங்கா வந்து உட்காந்துரு.
உட்காரலாம் என்ன பண்ணுவீங்க?
அப்புறம் தூக்கிட்டு வந்து உட்கார வைக்க வேண்டியதாக இருக்கும். மேடம்க்கு எது வசதி?
அப்படியா?
என்ன தூக்கிடலாமா?
மாமா
ஏம்மா
மாமா இந்த டைம் நம்ம வேணா இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போடலாமா?
இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போடலாமா? அடியே நான் போகிறேன் போடி. என்னடி அதான் தள்ளி போடலான்னு சொல்லிட்டல, அப்புறம் என்ன?
சும்மா சொன்ன மாமா, உடனே கோச்சிட்டு வந்துட்டீங்க.
இதுக்கப்புறம் சும்மான்ற பேச்சுக்கெலாம் இடமே கிடையாது. எல்லாரும் ஆர்டர் போட்டுக்கிருக்காங்க குட்டி மீனாட்சி வேணும்ன்ட்டு. அதனால இதுக்கப்புறம் அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
சரி மாமா. மாமா பாலை குடிக்கலையா? வாங்கி வச்சிட்டீங்க.
ம் பால்லாம் அப்புறமா குடிச்சிக்கலாம். அதுக்கு மேலே முக்கியமான வேலை இருக்கு.
முக்கியமான வேலையா?
ஏன்டி என்னடி இன்னுமே முக்கியமான வேலையான்னு கேட்குறேன், அப்படியா இப்படியான்னு கேட்குறேன். கம்மனு ரெடி. ஒழுங்கா என் கண்ணை மட்டும் பார்க்குறப்போ.
மாமா கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம் வேணாமா?
ம் என்ன படம் பார்த்துட்டு வந்து என்ன கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுறதுக்கு? வாழ்க்கை பூரா பேசிகிட்டே தானே இருக்க போகிற. இவ்வளோ நாள் உனக்கு பேசுறதுக்கு டைம் கொடுத்தேன், அது போததா? இன்னைக்கு நைட்டு தான் உட்காந்து நீ பேச போகிற, அப்படி தானே? ஏற்கனவே எல்லாரும் சேர்த்து மிட் நைட் வரைக்கும் டைம் வளர்த்திட்டாங்க. ஒழுங்கா உன் வாயை மூடு, நீ ஒன்றும் பேச வேணாம்.
மாமா
சொன்னால் நீ கேட்க மாட்டேன், இரு.
மாமா
No speech, only action.
காதல் மார்பில் ஆடும் மணி மாலையோடு ஓடும் காலம் என்று சுழல்கின்றதே. அன்பே நீதான் காதல் வனங்களின் விதையோ.
என்ன
இலக்கண கவிதை எழுதிய அழகே உருகியதே என் உயிரே. உனதிரு விழிகள் இமைத்திடும் பொழுது
ம் ஒன்றும் இல்லை.
அப்போ மாமாவுக்கு ஸ்ட்ராங்காக ஒரு கேஸ் கொடு பார்க்கலாம்.
ம் அதெல்லாம் முடியாது.
அன்னைக்கு மட்டும் நான் கேட்காமலே கொடுத்தேன், அதுக்கப்புறம் கொடுக்கவே இல்லை. ஒழுங்காக கொடு. நான் இப்போ கொடுத்தால அதை திருப்பி கொடு.
ம் அதெல்லாம் முடியாது.
முடியாதா? என்னடி? ஆமாம், எதுக்கு இப்போ இப்படி கவர் பண்ணிட்டு நிற்கிற சாரியை வச்சு?
ஏன்
எனக்கு பிடிக்கல.
என்ன பிடிக்கல?
ம் இந்த சாரியும் பிடிக்கல, இந்த சாரியை நீ இப்படி நல்லா கவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறதும் பிடிக்கல. வரும்போதாச்சும் லைட்டாக இடுப்பு தெரிஞ்சுது, இப்போ சுத்தமாக தெரியாத அளவுக்கு பிடிச்சிட்டு நிற்கிறேன்.
மாமா
அப்படி தாண்டி பேசுவேன். தப்பாக எடுத்துக்கிட்டு எடுத்துக்கோ போ. ஃபஸ்ட் நைட்டு நீ கூட நான் இப்படிலாம் பேசல அப்படின்னா ஃபஸ்ட் நைட்டுக்கு மரியாதையே இல்லை பார்த்துக்கோ.
ம் தப்பாக எடுத்துக்க கூடாதா மாமா? ஒழுங்கா தப்பு தப்பாலாம் பார்க்காதீங்க, தப்பு தப்பாலாம் யோசிக்காதீங்க.
ஏய், தப்பு தப்பாக யோசிச்சு தப்பு தப்பாக பண்ணாதான் ஃபஸ்ட் நைட்டு. அதை விட்டுட்டு ஒன்றுமே யோசிக்காமல் இருக்கேன். நான் என்னடி நினச்சிட்டு இருக்கேன்?
இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
ம் நான் தான் சொன்னனே இந்த சாரி டிஸ்டர்பாக இருக்குன்னு.
ம்
ம்
மாமா முடியாது, நான் போகிறேன்ப்பா.
நம்முடைய தேகம் பக்கத்துல வெடிக்க, உன் கொலுசு மணி போல நான் சினுங்கி சினுங்கிய கிடக்க, என் வயசு பதநீரு நீ கலந்து கலந்து தேன் குடிக்க, நீ அள்ளி அணைக்க நான் கிள்ளி கொடுக்க, அடி மொத்தத்துல தூக்கங்கட்டு கண்ணு.
மாமா இதெல்லாம் தப்பு.
அடியே, உன்னை வாயை மூடுன்னு மட்டும்தான் சொன்னேன், தப்பு ரைட்டுன்னு சொல்ல சொல்லலை. இதுக்கு மேலே என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. நீ என்ன வேணாலும் நினச்சிக்கோ.
ம்
ம் I love you D பொண்டாட்டி.
I love you மாமா.
என்ன சின்னங்கனாலும் வேலைக்கு ஆகாது இன்னைக்கு. ஏய், எதுக்குடி இப்போ கை எடுக்கிறேன்?
ம் இதுக்கு தான்.
ஒழுங்கா ஓடாத, நில்லு.
முடியாது
ஒன்று
மாமா.
எத்தனை வாட்டி மாமா கூட்டாலும் இதுக்கப்புறம் வாய்ப்பே கிடையாது. ஸ்டார்ட் பண்ணலாமா? அப்போ குட்டி மீனாச்சு வேணாமா?
வேணும்.
அப்போது பொண்டாட்டி இப்போ சைலண்ட்டாக இருக்கணும், ஓகேவா?
ஏன் ஆகாஷ் மாமாவை இப்படிலாம் பேசுறது?
பொண்டாட்டி விஷயத்தில் எல்லா புருஷனும் அப்படி தான் பேசுவாங்க. அதுவும் இந்த விஷயத்தில் ஆகாஷ் மாமா மட்டும் என்ன விதிவிலக்கா?
அது சரி.
ஒரு சின்ன பூத்திரியில் ஒளி சிந்தும் ராத்திரியில் இந்த மெத்தை மேல் இளம் தத்தை போல் புது வித்தை காட்டிடவா? ஒரு ஜன்னல் அங்கிருக்கு தென்றலிட்டி பார்ப்பதற்கு, அதை மூடாமல் தாழ் போடாமல் என்னை தொட்டு தீண்டுவதா? மாமன் காரந்தானே மாலை போட்ட நானே, மோகம் தீரவே மெதுவாய் மெதுவாய் தொடலாம். மீனம்மா மழை உன்னை நினைத்தால் இங்கு எனக்கல்லவா குளிர் காய்ச்சல் வரும். அம்மம்மா வெயில் உன்னை அடித்தால் இங்கு எனக்கல்லவா உடல் வேர்த்து விடும்.
கூவாத குயிலாடாத மயில் நானாக இருந்தேனே, பூவோடு வரும் காற்றாக என்னை நீ சேர தெளிந்தேனே. ஆதாரம் அந்த தேவன் நானை சேர்ந்தாய் இந்த மானை நாவார ருசித்தேனே தேனை சேர்ந்தேன் இன்று நானே. வந்து துணையே வந்து அணையே அந்த முள்ள.
தாசா இது சிரிச்சுட்டா இருக்கான். அதுவும் ஆளை பார்த்தா குடிச்ச மாதிரி தெரியலையே. குடிச்சா வீட்டு வாசல்ல வரும்போதே சத்தம் தாறுமாறெல்லாம் இருக்கும். ம்
என்ன
ம் ஒன்றும் இல்லை.
இன்னும் தூங்கலையா?
ம் தூங்கணும்.
என்ன வந்து கம்மன் நின்றுட்டு இருக்கா? ஏதாவது சொல்லணுமா?
சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, கேட்கணும்.
கேட்கணுமா? என்ன கேட்கணும்?
ஆமாம், நீ குடிக்கலையா?
ஏன் இப்போ இப்படி கேட்குறா?
இல்லை, நாங்களும் எவ்வளோ டைம் சொல்லியிருக்கோம் குடிக்காத குடிக்காதன்னு. அதுவும் இந்த டைம் ஆனால் வீட்டுக்கும் வரமாட்டேன், குடிப்ப, நீ மட்டுக்கு வந்து ஏதோ சத்தம் போடுவ, என்னை பார்த்தாலே எரிஞ்சு விழுவ. தங்கச்சின்ற பாசம்லாம் உன் மனசுலேருந்து எப்போவோ போயிடுச்சுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு ஆள் வந்து டிஃப்ரெண்ட்டாக உட்காந்துருக்கே, அதான் என்ன விஷயம் கேட்குறேன். ஏதாவது பிரச்சனையா?
ஏன் பிரச்சனை இருந்தால் தான் குடிக்காம இருக்கணுமா? சந்தோஷமா இருந்தாலும் குடிக்காம தான் இருப்பாங்க.
சந்தோஷமா? சந்தோஷம்னா என்னன்னு தெரியுமா?
ஏன் எனக்கு தெரியாதா சந்தோஷம்னா என்ன கஷ்டம்னா என்னன்ட்டு?
உனக்கு தெரியுமான்னு எங்களுக்கு தான் தெரியாமலே போயிடுச்சே. சந்தோஷப்படுறதுனா என்னன்னு உன்கிட்ட இருந்தா நானே கற்றுக்கிட்டேன். ஆனால் சந்தோஷமே படக்கூடாதுன்னு இப்போ நீ தானே ஒரு ஒரு செகண்ட் எனக்கு உணர்த்திக்கிட்டு இருக்க, அதனால தான் கேட்குறேன்.
இப்போ என்ன உன் பிரச்சனை?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ குடிச்சிட்டு வந்தால் கூட நான் நார்மலாக போய் உன்னை பார்த்துட்டு அப்படியே தூங்கியிருப்பேன் தான். நீ ஒரு மாதிரியாக வந்து உட்காந்துருந்த, சரி அதனால தான் கேட்கலாமேன்னு. உனக்கு உடம்புக்கு எதுவும் நல்லா இருக்குல்ல?
ஆமா, எனக்கு உடம்பு முடியலன்னு வந்து கேட்குறேன். இவ்வளோ நாளாக உனக்கு உடம்பு முடியலையா என்னன்னு நான் கேட்டதே கிடையாது. உன்கிட்ட பாசமாக பேசுனதே கிடையாது. எரிஞ்செரிஞ்சு தான் விழுந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது எனக்கு ஏதாவதான்னு வந்து கேட்குறேன்.
நீ எப்படி இருக்கியோ அப்படியே தான் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க இருப்பாங்கன்னுலாம் எதுவும் கிடையாது. என்னதான் நீ எப்படி இருந்தாலும் நீ அண்ணன், நான் உன் தங்கச்சி, அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதனால தான் நீ ஒன்றும் இப்போ இப்படி கிடையாது. ஸ்டார்டிங்கில் நீ என் மேலே எவ்வளோ பாசமாக இருந்தேன்னு எனக்கு தெரியும். அந்த பாசம் என் மனசுக்குள்ளே இருக்குது. திடீர்னு நீ வந்து இப்படி உட்காந்துருக்கிறது எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, அதனால தான் கேட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
அதெல்லாம் எதுவும் இல்லை, நீ போய் தூங்கு.
ம் இவனுக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றம் வந்திருக்குன்னு மட்டும் தெரியுது. ஆனால் என்னன்னு தான் தெரில. குடியை ஸ்டாப் பண்ணுற அளவுக்கு அந்த மாற்றம் வந்திருக்கா?
தங்கச்சி நீ, அதுக்கான மரியாதை நான் கொடுக்கறதே கிடையாது. உன் வாழ்க்கையை கூட நாசமாக்க தான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் நான் ஒரு நிமிஷம் ஒரு மாதிரியாக உட்காந்துருக்கேன்ட்டு பதறிட்டு ஓடி வந்து கேட்குறேன்.
எனக்கு ஒன்று பிடிக்கும்ண்ணா.
சாப்பிட்டியா?
என்னையா கேட்குறேன்?
ம் ஆமாம், உன்னை தான் கேட்குறேன். நீ தானே இங்கே நிற்கிற, அதனால உன்னை தான் கேட்பாங்க. சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேன். ஏதோ ஒரு விஷயத்தால் மாறி இருக்க. நீ இப்படியே இருக்கணும், நீ உன் லைஃப்பில் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
நீ தூங்கு போ.
ம்.